Amen. Praise the Lord. இந்த நாள்ல கூட நம்ம ஆண்டவர் ஆராதிக்க போகிறோம். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இருக்கிற இடங்களில் எழும்பி நின்று கொள்வோமா? இருக்கிற இடங்களில் எழும்பி நின்று நம்ம ஆண்டவர் பாடி துதிக்க போகிறோம். தேவ பிரசன்னத்தினால நம்ம வேதத்துல தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய பர்வதத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகி போயிற்று. சங்கீதக்காரன் 97ஆம் சங்கீதத்துல 5ஆம் வசனத்துல பாக்குறோம். கர்த்தருடைய பிரசன்னம் எங்க இருக்குதோ அங்க இருக்கிற எல்லா பர்வதங்கள் மெழுகு போல உருகிற வல்லமை தேவ பிரசன்னத்துக்கு உண்டு. இந்த நாள்ல கூட நீங்க எந்த இடத்துல இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாலும், ஆராதிக்கிறதுக்கு நீங்க ஆயத்தமா இருந்தாலும், உங்க சூழ்நிலைகள் எவ்வளவு பெரிதா இருந்தாலும், ஆண்டவர் இந்த நேரத்துல அவருடைய பிரசன்னம் உங்க மத்தியில கடந்து வரும்போது உங்க பிரச்சனைகள் எல்லாம் மெழுகு போல உருகி போகும். ஆமென். நீங்க விசுவாசத்தோடு கூட எந்த சூழ்நிலை நீங்கள் இருந்து கொண்டு இருந்தாலும், எந்த பிரச்சனையா இவ்வளோ பெருசா இருக்கே, நான் எப்படி ஆண்டவரை துதிக்கிறது, என் இருதயத்துல இவ்வளோ பெரிய கலக்கம் இருக்கு, நான் எப்படி சந்தோஷத்தோடு ஆண்டவரை துதிக்கிறது நீங்க பாக்குறீங்களா? தேவ பிரசன்னம் எங்க வருதோ அந்த இடத்துல அந்த எல்லா பிரச்சனைகளும் உங்க போராட்டங்கள் கவலைகள் எல்லாம் மெழுகு போல உருகி போகும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அந்த தேவ பிரசன்னத்தை இந்த நாள்ல நீங்க இருக்கிற இடங்கள்ல ஏசப்பா உங்க பக்கத்துல வரணும், தேவ பிரசன்னத்தை நானும் உணரணும்னு சொல்றவங்க அப்படி கண்களை மூடி நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி ஏசப்பா பார்த்து தேவ பிரசன்னம் மத்தியில வரணும்னா அவரை உயர்த்தும் போதுதான் தேவன் கடந்து வருவார். எந்த இடத்துல அவருடைய நாமத்தை நம்ம பிரஸ்தாபப்படுத்துகிறோமோ அந்த இடத்துல வந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த நேரத்துல ஏசப்பா நீங்க உயர்த்த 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 அந்த இடத்துல ஆண்டவருடைய பிரசன்னம் கடந்து வருகிறது. இந்த நேரத்துல நீங்களே சொல்லி ஆண்டவரை உயர்த்தலாமா? அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்க மத்தியில கடந்து வரணும் ஆண்டவரே. அப்பா உம்மை நான் உயர்த்துவேன், நான் உண்மையுள்ள இருதயத்தோட இயேசுவை நான் உயர்த்துவேன், ஆண்டவரை உயர்த்துவேன்னு சொல்லி இருக்கிற இடங்கள் அப்படி அப்படி சத்தத்தை உயர்த்தி கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், உங்க பிரசன்னம் எனக்கு வேணும் ஆண்டவரே, அந்த பிரசன்னம் எனக்கு போதும்னு சொல்லி, உந்தனின் பிரசன்னம் எனக்கு போதும், என் வாழ்க்கை முழுவதும் என்னுடைய சூழ்நிலையை உம்முடைய பிரசன்னம் மாற்றி போடும், என்னுடைய கலக்கத்தை உம்முடைய பிரசன்னம் மாற்றி போடுமே. அந்த சந்தோஷத்தோடு ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆமென் இயேசுவே.